வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தீராத கடன் இருக்குது, என்ன வ பரிகாரம் பண்ணாலும் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் என்ன பண்ணாலும் சரி கடன் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. அந்த பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியே வர முடியல, கடனை வந்து அடைக்க முடியல, காசு வருது ஆனால் கடன் அடைக்கலான்னு பார்க்குறேன், ஆனால் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த காசு வந்து வேறு எதுக்காவது செலவாயிடுது. காசு வந்து கடன் அடைக்க வந்து தனியாக சேமித்து வச்சுட்டே தான் இருக்கேன், இது கடனுக்கு அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த காசும் வந்து தானாகவே வந்து செல செலவாயிரு செலவாகி போயிடுது அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இதை வந்து பண்ணி உங்களுக்கு உங்களுக்கான பலன் வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுப்பீங்க. வந்து இந்த பாசி பயிரை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். பாசி ப ப பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நம் மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதை வந்து நம்ம தானமாக கொடுக்குறோம் அப்படின்னும் போது நம்மளோட நம்மளோட கடன் பிரச்சனை, நம்ம நம்மளோட கஷ்டத்துலேருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்டது தான் வந்து இந்த பாசிப்பருப்பு. அதனால் நீங்கள் முழுமையாக இந்த பாசிப்பருப்பு மேலே நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். சரி வாங்க இப்போ நான் சொ பரிகாரத்தை சொல்கிறேன். இது வந்து மூணு விதமாக நம்ம வந்து பண்ணலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு விதம் என்ன அப்படின்றது சொல்கிறேன். நான் நீங்கள் வந்து நைட்டு தூங்க போவீங்க இல்லையா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக வெல்லம் எடுத்து அந்த கிண்ணத்துலேயே போட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக அதை ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து அந்த கிண்ணத்தில் இருக்க அந்த பாசிப்பருப்பு வெல்லமும் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பசு மாடுக்கு கொடுக்கணும். பசு மாடு வந்து சாப்பிட்டுட்டு உங்களை வந்து வ ஆசீர்வாதம் பண்ணும். உங்களை நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு, நீங்கள் எவ்வளோ சுவையான சாப்பாடை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, அதனால் வந்து பசு மாடு வந்து உங்களை வாழ்த்தும். அப்போ அப்போ என்ன ஆகும்னா உங்களோட கடன், நீங்கள் வாங்கியிருக்க கடன் வந்து எப்படியாவது உங்களுக்கு வந்து எந்த வழியிலையாவது உங்களுக்கு வந்து பண வரவு வந்து வரும். அந்த கடனை நீங்கள் வந்து அடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்கள் கைக்கு வரும். அந் இந்த இந்த விஷயத்த நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பண்ணணும். பசுமாடுக்கு அதே மாதிரி நீங்கள் பசுமாடுக்கு வாழைப்பழம் வந்து கொடுக்கலாம். வாழைப்பழத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து ஏராளமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு முறை என்னென்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கோயிலில் வந்து இருக்க குருக்களுக்கு நீங்கள் பாசிப்பயிறு வாங்கி பாசிப்பருப்பு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இருக்க அந்த பிரச்சனைகள்லாம் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டே வரும். அப்படி இல்லைன்னா ஆதரவற்ற ஆசிரமங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து பாசிப்பருப்பை வந்து வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து வறுமையில் இருக்க ஏழைகளுக்கு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு ஒரு கிலோ பாசிப்பருப்பை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை சமைச்சு சாப்பிடணும். அவங்க வந்து அதை சமைச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு இருக்க அந்த பிரச்சனைகள், அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து இந்த இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் உழைப்பு அப்படின்றது வந்து வெறும் பாசிப்பருப்பு மட்டும் நான் வாங்கி கொடுத்தோம்னா என்னோடய கடன்லாம் அடைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எப்படிங்க அடையும்? அதனால முதல்ல வந்து உழைக்கணும். உழைப்பு அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டுமே தான் நம்ம வந்து கடன்லேருந்து நம்மளால் வந்து வெளியே வர முடியும். இந்த பரிகாரங்கள்லாம் செய்வதன் மூலியமாக நீங்கள் உழைக்கிறதுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால அந்த உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். வரும்போது நீங்கள் டக்குன்னு அதை வந்து கிராப் பண்ணிக்கிட்டு உங்களோட வேலையை நீங்கள் அதில் உங்களோட திறமையை வந்து அதில் காமிச்சு நீங்கள் வந்து அதில் வெற்றி பெற்று வர முடியும். அதுக்காக நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பாசிப்பருப்புனால் வந்து அவங்களுக்கு நிறைய வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு, சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு க கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கை தான் வந்து எல்லாமே. அதனால் எ நான் இப்போ சொல்லியிருக்கிறதுல ஏதாவது எல்லாமே பண்ண முடியலனாலும் ஏதாவது ஒன்று ரெண்டாவது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடன் வந்து இந்த காலத்தில் வந்து யாருக்குமே இல்லை அப்படின்னே சொல்ல முடியல. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ஸில் வந்து கடன் இருக்குது. லோனு, இஎம்ஐ, அது இதுன்னு எக்கச்சக்கமாக வந்து இருக்குது. ஸோ வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம நடத்திகிட்ருக்கோம். கடன் இல்லாதவங்கள பார்க்குறதே வந்து ரொம்ப அரிதான விஷயமாக தான் மாறிட்டு வருது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு சுமை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து அதிகமாகவே தான் இருந்துகிட்ருக்கு. நம்ம வந்து அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம வந்து கடவுளோட உதவியை வந்து ரொம்ப நாடுறோம். கடவுள் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட நம்மளோட கஷ்டங்களெல்லாம் சொல்லி, நம்மளோட கோரிக்கைகளெல்லாம் சொல்லி நம்ம வந்து வழிபாடு செய்கிறது மூலிமா நம்ம வெற்றி பெற முடியும். Thank you friends.